கிச்சன்ல அனு பிளேட்டை தொடச்சிட்டே இருக்காங்க. அப்ப கரெக்டா சுந்தரி வராங்க. வந்த உடனே தொடச்சிட்டு இருந்த அந்த பிளேட்டை அப்படியே கீழே போட்டு உடைக்கிறாங்க. அப்படியே பாக்குறாங்க. பார்த்த உடனே சுந்தரிக்கு கோவமா வருது. ஏன் ஒரு தட்டை கூட உன்னால ஒழுங்கா துடைக்க முடியாதா, இப்படிதான் போட்டு உடைப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாங்க. அதை சத்தம் கேட்ட உடனே எல்லாருமே வராங்க. என்ன நடந்தது இங்க, ஏன் இவ்வளோ சவுண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா ஆகாஷ் சொல்றாரு, இல்ல இல்ல இங்க பிளேட்டை வந்து தெரியாம கை தவறி அணு கீழே போட்டுட்டா, அதனால அம்மா திட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே விடுமா ஏதோ தெரியாம போட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அஞ்சலி எல்லாருமே சொல்றாங்க. இங்க பாருங்க, இவ என்னென்ன பண்ணியிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா, இவ மாசமா இருக்கா தெரியுமா அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. அதை கேட்டோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாட்டி அஞ்சலி எல்லாருமே அவ்வளோ சந்தோஷமா சிரிக்கிறாங்க. நல்ல விஷயம் தானம்மா நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே சுந்தரிக்கு கோவமா வருது. இங்க பாருங்க, அவ பண்ணதெல்லாம் தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு அணுவை அடிக்க போறாங்க. அப்படியே சுந்தரியோட வீட்டுக்காரர் கையை பிடிக்கிறாரு. இங்க பாரு, எதுக்காக நீ அணுவை அடிக்க போற, உனக்கு உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறாங்க, வாழ்ந்து உங்களுக்கு குழந்தை பிறக்கும் போது உனக்கு என்ன இதுல கஷ்டமா இருக்கு? நீ எதுக்காக ரெண்டு பேரும் சேர்த்து பிரிக்கணும்னு நினைக்கிற? உனக்கு என்ன இவ்வளோ கெட்ட புத்தி இருக்கு? இங்க பாரு சுந்தரி, புள்ள நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம், இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருந்த அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர் அப்படியே கோவமா திட்டுறாரு. என்னம்மா சந்தோஷமான விஷயம் தானம்மா, நீ எதுக்காகம்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்றாங்க. அப்படியே ராகவும் பாக்குறாரு. ஆமா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா குழந்தை பிறந்தா நல்லது தானே அப்படின்னு சொல்றாரு. எதுவுமே பேசவே முடியல சுந்தரியால, அப்படியே அமைதியா இருக்காங்க. அப்ப அபி யோசிக்கிறாங்க, இப்பதான் கரெக்டா தெளிவா பேசுறீங்க ராக்கி பாய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. இல்ல இவ வந்து மாசமா இருக்கான்னு தெரியும்ல, இருந்தாலும் சொல்லவே இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க, அதனாலதான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, என்ன உங்க இஷ்டத்துக்கு எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்க? நான் மாசமாலாம் இல்லை, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே வாழல, அப்புறம் எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு அனு சொல்றாங்க. அதை கேட்டோடனே வீட்டுல இருக்க எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க, அப்படியே பாக்குறாங்க. என்ன அனு சொல்ற அப்படின்னு பாட்டி அஞ்சலி எல்லாருமே கேக்குறாங்க. ஆமா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தெல்லாம் வாழல அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சுந்தரி முரளி ரெண்டு பேருமே. இல்ல இவ பொய் சொல்றா, இவளை நம்பாதீங்க, நான் வந்து என்னோட ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்தேன், அவங்க கையை பார்த்துட்டு தான் சொன்னாங்க இவ மாசமா இருக்கான்னு சொல்லிட்டு அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. அப்படி எல்லாருமே பாக்குறாங்க. இல்ல நாங்க சேர்ந்தே வாழல அப்படின்னு அனு சொல்றாங்க. அதை கேட்டோடனே பாட்டி சொல்றாங்க, இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா வாழறீங்கன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். என்ன ஆகாஷ் இதெல்லாம், இதெல்லாம் நல்லாவா இருக்கு? எதுக்காக எங்களை ஏமாத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இனிமே சேர்ந்து சந்தோஷமா வாழணும், உங்க வாழ்க்கையில யாருமே தலையிட மாட்டாங்க அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. எல்லாருமே அங்கிருந்து போறாங்க. அப்படியே சுந்தரிக்கு மட்டும் கடுப்பா இருக்கு. அப்படி யோசிக்கிறாங்க என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அபி அப்படியே வராங்க, சிரிச்சுக்கிட்டே வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க சின்னத்தை, நீங்க ஒருத்தவங்களை கூட்டிட்டு வந்தீங்கல்ல, அவங்க ஃபோன் பேசிட்டே வெளியே வரும்போது அவங்கள கூட்டிட்டு போய் நான் பேசினேன். என்ன சொன்னேன் தெரியுமா? அனு மாசமா இருக்கிறதா நான் தான் உங்ககிட்ட பொய் சொல்ல சொன்னேன், அப்பதான் அவ வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொன்னேன், அதனாலதான் அவங்க உங்ககிட்ட பொய் சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. அதை கேட்டோடனே அப்படியே சுந்தரிக்கு கடுப்பாகுது. அப்படியே சிரிச்சுட்டே அபி போறாங்க. இவ என்னையும் முட்டாளாக்கி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரிக்கு கடுப்பா இருக்கு. அங்கேருந்து அபி வெளியே போறாங்க. போயிட்டே இருக்கும்போது விக்னேஷை பாக்குறாங்க. பார்த்தோன்னே அவர் கிட்ட வராரு, வந்து பேசுறாரு.
என்ன அபி நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ நான் நல்லா தான் இருக்கேன், என்ன இன்னும் நீங்கள் கல்யாணம்லாம் எதுவுமே பண்ணிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ம் பார்க்கணும், இனிமேல் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு அமைஞ்ச மாதிரி ஒரு நல்ல ஃபேமிலி எல்லாருக்குமே அமையாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏன் அங்கே ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு விக்னேஷ் கேட்குறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிகிட்டே இருக்காங்க. அப்போ அந்த பக்கமாக அஞ்சலி முரளி ரெண்டு பேருமே வண்டியில் வந்துட்டு இருக்காங்க. வந்துக்கிட்டே இருக்கும்போது என்னங்க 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 நில்லுங்க நில்லுங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க, அங்கே அபி இருக்கா, அவளை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு முரளி. விக்னேஷை பார்த்தோன்னே இன்னும் கடுப்பாகுது. என்னோட அபி கூட யார் பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக கிட்ட வந்து நிற்கிறாரு. என்ன அபி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அஞ்சலி. ஒன்றும் இல்லை, நான் வந்துட்டு இருந்தேன், இப்போ விக்னேஷை பார்த்தேன், அதான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ சரி சரி நாங்கள் போகிறோம், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே வராங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அபி சொல்லிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே அப்படியே கோவமாக வருது. அப்படியே ராகவ் பயங்கர கோவமாக இருக்காரு. அபியோட அம்மா அப்பா அத்தை மூணு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப வீட்டுக்கு வராங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ரஞ்சிதா எப்படிமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா கேட்குறாரா. நல்லா இருக்கேன், சின்ன வயசுல நீங்க இங்க இருந்தது, அதுவும் அபி ஸ்கூல் படிக்கும் போது நீங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி போனீங்க, இப்பதான் வந்திருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமா ஆமா, அபி எப்படி இருக்கா, எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்களும் கேட்குறாங்க. எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க, ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே பாக்குறாங்க சுத்தி, இன்னும் கூட நீங்க இப்படிதான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. என்னம்மா என்ன பேசிட்டு இருக்க, வந்த இடத்துல இப்படிதான் மனசு கஷ்டப்படுற மாதிரி நீ பேசுவியா அப்படின்னு ரஞ்சிதா சொல்றாங்க. ஆ அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலை, பாருங்க அவ என் வாயை அடக்குறா, நான் சாதாரணமாக தான் பேசிட்டேன், உங்க மனசு கஷ்டப்படும்னு சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. மூணு பேருமே வந்திருக்காங்க. சித்தப்பா சித்தி நீங்க கண்டிப்பா என்னோட கல்யாணத்துக்கு வந்துடணும், அத்தை நீங்களும் வந்துடணும் அப்படின்னு ரஞ்சிதா சொல்றாங்க. கண்டிப்பா கல்யாணத்துக்கு வரோம்மா, நல்ல மாப்பிள்ளையா அமைஞ்சாரு, அதனால தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா அனு எங்க, அவங்கெல்லாம் எங்க, அவங்க வீடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே பாக்குறாங்க. இல்லை நான் அவங்க ரெண்டு பேருக்கும் போயிட்டு சர்ப்ரைஸா என்னோட கல்யாண பத்திரிக்கை வைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே பார்க்குறாரு. சரிம்மா நான் நான் வந்து அவங்க வீட்டு அட்ரஸ் தரேன், நீ போயிட்டு வை போ அப்படின்னு சொல்றாரு. சரி சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க அம்மா அப்பா ரஞ்சிதா மூணு பேருமே சேர்ந்து வெளியே கிளம்புறாங்க. எப்படியாவது போயிட்டு அணுவை பார்க்கணும், அபியை பார்க்கணும், நேரில் போய் நம்ம பத்திரிக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. வீட்டில் யோசிக்கிறாங்க, இல்லை இவங்க ரெண்டு பேர் போய் அங்கே பத்திரிக்கை வைக்க போகிறாங்களே, அப்போது அந்த சுந்தரி அங்கே இருக்காங்க, அவங்க ஒரு மாதிரி மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது பேசிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. விடு சிவராமா, இதெல்லாம் பற்றி யோசிச்சுட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, விடு, அவங்க போய் பத்திரிக்கை வைக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்கிறாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ராகவ் பயங்கர கோவமா வந்து அங்க ஹாலில் இருக்க எல்லா பொருளையும் தூக்கி போட்டு உடைக்கிறாரு. எல்லாருமே வந்துட்டாங்க. பாட்டி, அஞ்சலி, முரளி, சுந்தரி எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாரு. டேய் நிறுத்துடா, எதுக்குடா போட்டு உடைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்கறாங்க. அப்ப கூட கேட்கவே இல்லை. அந்த டேபிள் மேல இருக்க எல்லாத்தையும் போட்டு அப்படியே தள்ளி தள்ளி உடைச்சிட்டே இருக்காரு.
நிறுத்து, எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க. பாட்டி அப்படியே காதை மூடிட்டு அப்படி நின்றுட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அபியும் வராங்க. வந்த உடனே கேக்குறாரு, இங்க பாரு எல்லாத்துக்குமே காரணமே நீதான் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அபி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. நான் என்னங்க பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ என்ன பண்ணியா, என்ன நடந்தது தெரியுமா? நான் ஜெயிலுக்கு போனேன்ல, அதை காரணம் காட்டி இப்போ என்னோட பிஸ்னஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப நான் என்ன பண்ண முடியும், எவ்வளோ பெரிய லாஸ் தெரியுமா எனக்கு அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இங்க பாருப்பா, உன் மேல தப்பு இல்லைன்னு நீ நிரூபிச்சு வெளியே வந்துட்ட, அதுக்கு அவங்க தான் அந்த ட்ரக்ஸ் எல்லாம் வச்சாங்கன்னு எல்லாமே தெரிஞ்சிடுச்சு. இப்ப எதுக்காகப்பா உனக்கு பிஸ்னஸ் தரமாட்டேன்னு சொல்றாங்க அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இங்க பாருங்க பாட்டி, அவங்க அதெல்லாம் எடுத்துக்கவே இல்லை. இங்க ஏதோ ட்ரக் வந்துட்டு உங்களை இதுல கலந்துருக்கு உங்க ஃபேப்ரிக்ல, அதனாலதான் நீங்க ஜெயிலுக்குள்ள இருந்தீங்க, அதை பத்தி மட்டும் தான் அவங்க சொல்றாங்க. நம்ம பக்கம் இருக்க நியாயம் எதையுமே அவங்க கேட்கல அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே அபி ஷாக் ஆகுறாங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரிலாம் நடக்க வாய்ப்பே இல்லை, கண்டிப்பா நான் போயிட்டு அவங்க கிட்ட பேசுறேன், இது எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க அபி. அதை கேட்டோடனே ராகவுக்கு இன்னும் கோவம் வருது. எல்லாத்துக்குமே காரணமே நீ தானே, ஒழுங்கா என்னோட பிசினஸ் நான் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ கடைசியில இந்த பிசினஸ் எடு அதை எடுன்னு சொல்லிட்டு நீ ஆகாஷை தூண்டி விட்டதுனாலதான் இவ்வளோ பெரிய பிரச்சனை, நீ தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு. என்ன பண்றதுனே தெரியல. அபி எதுவுமே பேசவே முடியல. இங்க பாருங்க, நான் தான் பேசுறேன்னு சொல்றேன்ல, அனாவசியமா அவங்க பழி போட்டாங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நான் பேசுறேன், இப்படிலாம் ஒரு தப்பு நடந்தது, ஆனா இவர் மேல எந்த தப்புமே இல்லைன்னு நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே எல்லாருமே பாக்குறாங்க. அப்ப அஞ்சலியும் சொல்றாங்க, எதுக்காக ராகவ் நீ இப்படி கோவப்படுற, இங்க பாரு அவங்க விஷயம் புரியாம உனக்கு பிசினஸ் தரமாட்டேன்னு சொல்றாங்க, ஆனா நம்ம பக்கம் எந்த தப்புமே இல்லை, சரியா, அதை எடுத்து சொன்னா தானே புரியும் அப்படின்னு அஞ்சலியும் சொல்றாங்க. அப்படியே கோவப்படுறாரு ராகவ். பாட்டியும் சொல்றாங்க, இங்க பாரு ராகவ், கண்டிப்பா நம்ம மேல தப்பே கிடையாது, சரியா, நீ எடுத்து சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. முரளி எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. சுந்தரி சந்தோஷமா சிரிக்கிறாங்க. நல்லா வாங்கி கட்டிக்கிட்டோம், இந்த அபிக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முரளியும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆகாஷ் சொல்றாரு, இல்ல கண்டிப்பா இந்த பிரச்சனையை நம்ம பேசி பார்த்தா சரி பண்ண முடியும், நீ எதுக்காக இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு சொல்றாரு. அப்ப கூட ராகவோட கோவம் அடங்கவே இல்லை. பாட்டி எடுத்து எவ்வளவோ சொல்றாங்க, இங்க பாரு ராகவ், நீ கோவப்படுறதுல எந்த அர்த்தமும் இல்லை, இதுதான் நடக்கணும்னு இருக்கு, அதனால தான் அது நடந்திருக்கு, நீ வந்துட்டு அதை சரி பண்ண தான் பார்க்கணும், நீ எதுக்காக இவ்வளோ கோவப்படுற, ஆனா இவ்வளோ கோவம் தேவையே இல்லை. ஒரு பிஸ்னஸ் பண்ணும் போது அதுல ஏற்றம் இறக்கம் எல்லாமே வரதான் செய்யும், அதுல நிறைய பிரச்சனை வரதான் செய்யும், அதை நம்ம பார்த்து சரி பண்ணணும், அதை விட்டுட்டு இப்படி கத்திட்டு இருக்க கூடாது, இப்படி வீட்டில் இருக்க பொருளெல்லாம் போட்டு உடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ராகவுக்கு அப்படியே கோவமா வருது. அப்படியே உள்ள போறாரு. என்ன பண்றதுனே தெரியல அபிக்கு. அப்படியே நிக்கிறாங்க. அப்ப சொல்றாங்க பாட்டி, இங்க பாரு அபி, இந்த பிரச்சனையை நம்ம பொறுமையா சரி பண்ணிக்கலாம் சரியா, நீ உள்ள போயிட்டு எதுவும் பேசாத அவன்கிட்ட அப்படின்னு சொல்றாங்க. இல்ல பாட்டி நான் எதுவுமே பேசல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள போறாங்க. அப்படியே அப்படியே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. என்ன பண்றதுனே தெரியலையே, இந்த பிரச்சனை எப்படியாவது சரி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ நாம பண்ண தப்பால இவருக்கு பிசினஸ் இனிமே தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே, இவர் இனிமே என்ன பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிக்கிறாங்க. எல்லாருமே அப்படி ஃபீல் பண்ணிட்டு உள்ள போறாங்க. சுந்தரியும் முரளியும் மட்டும் அப்படி நிக்கிறாங்க. நின்னுட்டு யோசிக்கிறாங்க.
என்ன நடக்குதுன்னு பாத்தியா முரளி, ரொம்ப நல்லா இருக்கு. அந்த அபி என்னை எப்படிலாம் பண்ணா தெரியுமா, இப்ப நல்லா வாங்கி கட்டிக்கிட்டா. இதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு தெரியுமா. ராகவ் நல்லா திட்டினான், தேவைதான் இந்த அபிக்கு, இதெல்லாம் தேவைதான், இவ நல்லா வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அத்தை எல்லாமே நல்லபடியா நடக்கும். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, இந்த பிஸ்னஸ் வேணான்னு சொன்னதுக்கு காரணமே நான் தான் அப்படின்னு முரளி சொல்றாரு. அதை கேட்டோன்னே சுந்தரி அப்படியே ஷாக் ஆக்குறாங்க. என்ன முரளி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாத்த, அவனுக்கு எதுவுமே தெரியாது, நான் தான் ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி உன் கேஸ் நடந்தது, இவர் உள்ள போனாரு, ட்ரக் விஷயம் எல்லாமே நான் தான் போட்டு கொடுத்தேன், அதனால தான் இந்த பிஸ்னஸை கைவிட்டு போச்சு. இப்போ இந்த பழி எல்லாமே அபி மேலே விழுந்திருக்கு, கண்டிப்பாக அபியை வீட்டை விட்டு அந்த ராகவை அனுப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி சந்தோஷமா சொல்றாரு. அதை கேட்டோன்னே சுந்தரியும் அப்படி சிரிக்கிறாங்க. சூப்பர், இது நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. அத்தை உங்ககிட்ட எதையுமே சொல்லவே முடியாது, எல்லாம் முடியட்டும் அப்புறம் சொல்லலாம்னு இருந்தேன் அப்படின்னு முரளி சொல்றாங்க. அப்படியே சந்தோஷப்படுறாங்க. நல்ல வேலை பண்ண அந்த அபிக்கு இதெல்லாம் தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி ரொம்ப சந்தோஷமா உள்ள போறாங்க. அப்படியே முரளி நின்று பேசிட்டு இருக்காரு. என்ன அபி நல்லா மாட்டிக்கிட்டியா, உனக்கு இதெல்லாம் தேவைதான், நீ எப்பவுமே எனக்கு மட்டும்தான் சொந்தம், அந்த ராகவோட நீ சந்தோஷமா வாழவும் கூடாது, நான் வாழ விடவும் மாட்டேன், அதுக்கு தான் அபி நான் எப்படி போட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸ்ல அப்படியே சந்தோஷமா இருக்காரு. ராகவ் பயங்கரமா கோவமா இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே அப்படியே வந்துட்டு லேப்டாப் எடுத்து ஒர்க் பண்ணிட்டே இருக்காரு. அங்க வந்து அபி வராங்க. வந்தோடனே அவங்களும் எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியா இருக்காங்க. இங்க பாருங்க, நான் எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு அபி சொல்றாங்க. இங்க பாரு, நீ என்கிட்ட பேசாத, நீ என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. இங்க டென்ஷன் ஆகாதீங்க, இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கொடுக்குறாங்க. அப்படியே கோவத்துல தள்ளி விடுறாரு. இருங்க நான் டேப்லெட் கொடுக்குறேன், நீங்க போடுங்க, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, தயவு செய்து நீங்க டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்றாங்க அபி. ராகவ் அப்படியே பாக்குறாரு. பார்த்துட்டு அவரே டேப்லெட் போட்டுக்கிறாரு, அப்படியே தண்ணியும் குடிக்கிறாரு. அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுது. இங்க பாருங்க, ரெஸ்ட் எடுங்க, நான் எதுவுமே பேசவே இல்லை, தயவு செய்து நான் எதுவுமே பேசவே இல்லை, கொஞ்சம் அமைதியா இருங்க, உங்களால முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே ராகவ் அப்படியே அமைதியா இருக்காரு. அவருக்கு டென்ஷன் தாங்கவே முடியல, பிஸ்னஸே கைவிட்டு போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதையே யோசிக்கிறார். எல்லாத்துக்குமே காரணமே இந்த அபி தான், இவளால தான் இந்த பிஸ்னஸே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் பயங்கரமா யோசிக்கிறார். அவ்வளோ கோவம் வருது அபியை பார்த்தோன்னே.